அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருவருக்குள்ளும் ஏதேதோ பலமான யோசனைகள். யோசனையின் முடிவில் நாட்குறிப்பேட்டை எடுக்கின்றான் மகி. மஞ்சுவை பற்றி அனுபவித்து அதில் எழுதுகின்றான். மறுநாள் வழக்கம் போல் பொழுதுகள் நகர்ந்தாலும் மஞ்சுவின் நினைவுகள் மகியின் இதயத்தை விட்டு நகரவே இல்லை. ஒவ்வொரு செயல்களிலும் மஞ்சுவின் நினைவுகள். இருவரும் ஒரே மாதிரியான சிந்தனையில். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காவிட்டாலும் ஒருவர் மனதில் ஒருவர் நிறைந்து இருந்தார்கள். சில தினங்களுக்கு பின் பரிசுப் பொருள் கடையில் ஒரே பரிசுப் பொருளை இரு கரங்கள் தொட அது மஞ்சுவும் மகியும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருவரும் பார்த்து கொள்கிறார்கள். பரிசு பொருளை பார்க்கின்றார்கள். மஞ்சுவின் நினைவிற்கு மகியை அறைந்த காட்சி வந்து போகிறது.